உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிற நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர்களாக இருக்கிற எல்லா அய்யாமார்களுக்கும் அம்மாமார்களுக்கும் மகிழ்ச்சிகரமான என்னோட மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழகம் வந்து தலை குனிந்தது யாரால் அப்படிங்கிறது தலைப்பு எல்லாருக்குமே இங்க வந்திருக்க உங்களுக்கு தெரியும் ஏன்னா எல்லாருமே ஒரு மனச்சான்றோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் மக்கள் வந்து ரொம்ப நேர்மையானவர்கள் தான் மக்கள் வந்து ஒன்னும் தெரியாதவங்களும் கிடையாது எனக்கு மூன்று நிமிடங்கள் ஒதுக்கியிருக்காங்க அந்த மூன்று நிமிடத்துக்குள்ள நான் வந்து சில விடயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துட்டு போறதுக்கு ஆசைப்படுறேன் எல்லாருமே தெரிந்த விடயங்கள் தான் நான் வந்து பிரதானமா வந்து எதால வந்து தலை குடிவு ஏற்பட்டுகின்றத நான் காண்பிக்க விரும்புறேன் எல்லாரும் துண்டு சீட்டு ஏ போர் தாள் எல்லாம் வச்சிருக்காங்க அதனால நானும் ஒரு ஏ போர் தாளோட வந்திருக்கேன் தமிழகம் தலை குனிந்ததற்கு முக்கியமான காரணம் கொஞ்சம் கண்ணால பாத்துக்கோங்கப்பா மறந்துடாதீங்க வெகு விரைவில் தேர்தல் வரப்போது இந்த தலைக்குடியில ஏற்படுத்தின இத வந்து நம்ம இல்லாம ஆக்குறதுக்கு என்ன செய்யணுமோ அதை தயவு கொண்டு செய்யுங்க தமிழகம் தலை குனிந்ததற்கு முக்கியமான காரணம் கொஞ்சம் பாத்துக்கோங்க சாலையில போறவங்க கூட ஒரு வினாடி பாத்துட்டு போலாம் திராவிடம் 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 அடுத்ததாக தமிழகம் தலை குனிந்ததுக்கு இன்னொருத்தவங்களும் காரணம் தான் அவங்க இப்ப எல்லாம் மனித புனிதர்கள் ஆகல இந்த அம்மா இந்த அம்மா

செஞ்சு வச்சுட்டு பூனைய பக்கத்துல காவல் வச்ச கதையா போதையின் பாதையில் யாரும் போயிடாதீங்க அப்பா போதையின் பாதையில் யாரும் போயிடாதீங்க அப்பா சொல்லி இருக்காரு கருவாட்டு குழம்பு செஞ்சு பூனைய காவல் வச்ச கதைக்கு தயவு செஞ்சு இந்த அப்பாவை தயவு செஞ்சு புறக்கணிங்க இளைஞர்கள் புறக்கணிங்க இளைய தலைமுறையினர் புறக்கணிங்க தமிழகம் தலை குடிஞ்சுட்டே இருக்கு இந்த அப்பாவால நான்கு ஆண்டு ஆட்சி நாரி போன ஆட்சி அதுக்கு திராவிட அப்பாவே சாட்சி அடுத்ததாக

சரியான நபர்களுக்கு நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு உங்க ஆதரவு வாக்குகளையும் செலுத்தி வருகின்ற இந்த தேர்தலுக்கு கிடைக்கிற நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க நான் தாழ்மையோட கேட்டுக்கொண்டு என் பேச்சை முடிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரனார் வாழ்க சிறப்பு நன்றி அடுத்தபடியாக